ஜலப்பிரளயம் முடிந்தபின் நோவா மற்றும் அவரது குடும்பத்தினரான எட்டு பேர் மட்டுமே பூமியில் வாழ்ந்தனர். ஆண்டுகள் கடந்தபோது அவர்களுடைய பிள்ளைகள் பெருகி இவ்வுலகம் மீண்டும் மக்களால் நிரம்பத் தொடங்கியது. அந்த காலத்தில் எல்லா மனிதரும் ஒரே மொழியில் பேசி ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டார்கள். நோவாவின் குமாரரான காமின் குமாரன் கூஷ், அவரின் மகன் நிம்ரோத் மிக வீரமாக இருந்தான். அவன் ஒரு திறமையான வேட்டையாடி. மக்கள் அவனை பார்த்து வியந்து, இவன் நமக்கு ஒரு அரசனாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தனர். ஒருநாள் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி முடிவு செய்தார்கள், நாம் ஒரே இடத்தில் வாழ்வோம். வானத்தை தொடும் அளவிற்கு மிக உயரமான கோபுரம் ஒன்றை கட்டுவோம். அப்படிச் செய்தால் நாம் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருப்போம். நமக்கு பெரிய பெயரும் கிடைக்கும். அவர்கள் செங்கல் செய்து ஒன்றோடு ஒன்று உறுதியாக ஒட்டி மிகப்பெரிய நகரத்தையும் வானளாவிய கோபுரத்தையும் கட்டத் தொடங்கினர். ஆனால் தேவன் அதை விரும்பவில்லை. ஏன் என்றால் மனிதர்கள் பெருமை கொண்டு நாம் தேவனை விட பெரியவர்கள் என்கிற மனநிலையுடன் இருந்தார்கள். மேலும் தேவன் விரும்பியது மனிதர் பூமியில் பரவி பல இடங்களில் வாழ வேண்டும். ஒரே இடத்தில் எல்லோரும் சேர்ந்து இருப்பது தேவன் திட்டமல்ல. அதனால் தேவன் ஒரு அற்புதமான காரியம் செய்தார். அவர்கள் பேசும் மொழியையே குழப்பினார். ஒருவர் பேசுவது மற்றவருக்கு புரியவில்லை. இந்த செங்கல்களை மேலே எடு என்று ஒருவர் சொன்னால் அதுவே மற்றவருக்கு தண்ணீர் கொண்டு வா என்று புரிந்தது போல. குழப்பம் அதிகரித்ததால் கட்டுமானம் நிறுத்தப்பட்டது. பிறகு ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளும் மக்கள் சிறு குழுக்களாக பிரிந்து வேறு வேறு திசைகளுக்கு பயணம் செய்தார்கள். இவ்வாறு பல்வேறு மொழிகள், பல்வேறு நாடுகள், பல்வேறு மக்கள் உருவாகினர். அந்த இடத்துக்கு பாபேல் என்று பெயர் பெற்றது. அதன் அர்த்தம் குழப்பம். இன்றும் உலகத்தில் பல மொழிகள் இருக்கிறது. அது அங்கே நடந்தவற்றின் நினைவு. ஒருநாள் சொர்க்கத்தில் இனம், மொழி, நாட்டை கடந்த அனைவரும் ஒன்றாக ஒரே குரலில் தேவனை ஸ்தோத்திரிக்கும் காலம் வரும். Amen.